ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. உலகம் உண்டாவதற்கு முன்பாகவே. ஹalleluya, ஹalleluya. எபேசியர் 1வது அதிகாரம் 4வது வசனம் இப்படியாக இருக்கிறது. ஆமென், ஹalleluya. உலகம் தோன்றுவதற்கு முன்பாகவே அவர் உங்களை என்னையும் தெரிந்து கொண்டவர். ஆமென். இவ்வளவாய் அவர் நம் மீது அன்பு கூர்ந்த தெய்வம். அவருடைய ரத்தத்தினால நீங்களும் நானும் கழுவப்பட்டிருக்கிறோம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறாங்க? ஆமென், ஹalleluya. இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தத்தினால நீங்களும் நானும் கழுவப்பட்டிருக்கிறோம். தகப்பனே உமக்கு நன்றிங்கப்பா. ஹalleluya. நல்லவரே உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம். ஓ துணையாளரே உமக்கு நன்றி. எங்கள் தேற்றரவாளனே உமக்கு நன்றி அப்பா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம். Thank you Jesus. இயேசுவே நீர் காரண என் துதிக்கு பாத்திர. இயேசுவே நீர் காரண என் துதிக்கு பாத்திர. ஆமென். எத்தனை பேர் சொல்ல முடியும்? துதிக்கும் கனத்திற்கும் மகிமைக்கும் பாத்திரர் அவர் ஒருவர் மாத்திரம்தான். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஆமென், ஆமென், ஆமென். நன்றிங்கப்பா, நன்றிங்கப்பா. இவ்வளவா எங்கள் மீது அன்பு கூர்ந்த தெய்வம் நீங்கள் ஒருவர் தான் ஐயா. Thank you Jesus. ஆமென், ஹalleluya. இயேசுவே நீர் காரண என் துதிக்கு பாத்திர. இயேசுவே நீர் காரண என் துதிக்கு பாத்திர. உம்மை ஆராதிப்போம் வாழ்நாளெல்லாம். உம்மை ஆராதிப்போம் வாழ்நாளெல்லாம். ஹalleluya, ஹalleluya. ஓ உலகம் உண்டாவதற்கு முன்பாகவே அவர் உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்டவர் தான். நீங்களும் நானும். ஆமென், ஹalleluya. வாழ்நாளெல்லாம் உம்மையே நாங்கள் ஆராதித்துக் கொண்டிருப்போம் ஆண்டவரே. அப்பா நன்றி, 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 நன்றி. பாவத்துக்கு மரித்து நான் நீதிக்கு பிழைத்திட என் பாவம் யாவையுமே நீ சிலுவையில் சுமந்தீரே. பாவத்துக்கு மரித்து நாங்கள் நீதிக்கு பிழைத்திட யாவையுமே நீ சிலுவையில் சுமந்தீரே. இயேசுவே நீர் காரண என் துதிக்கு பாத்திர. இயேசுவே நீர் காரண எல்லா மகிமைக்கும் பாத்திரர். உம்மை ஆராதிப்போம் வாழ்நாளெல்லாம். உம்மை ஆராதிப்போம் வாழ்நாளெல்லாம்.
என் பெலனே, என் துருகமே, உம்மை ஆராதிப்பேன். என் அரணும் என் கோட்டையுமே உம்மை ஆராதிப்பேன். எத்தனை பேர் சொல்ல முடியும்? எங்களுடைய வாழ்க்கையில எங்கள் பலன் நீங்க தான் ஆண்டவரே, எங்களுக்கு அரண் நீங்க தான் ஆண்டவரே. ஹல்லேலூயா. உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுக்கு போராட்டங்கள், இந்த பலவீனங்கள் வருவதற்கு முன்பாகவே அவர் உங்களை என்னை தெரிந்து கொண்டவர். ஓ, இந்த காரியங்கள் எல்லாம் இப்பதான் வந்தது. ஓ, இந்த பலவீனங்கள், இந்த சூழ்நிலைகள், இந்த சஞ்சலங்கள், இந்த போராட்டங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில அது இப்பதான் வந்தது. ஆனால் நான் விசுவாசிக்கிறேன், ஓ, இந்த காரியங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில வருவதற்கு முன்பாகவே அவர் உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்டவர். ஆமென், ஹல்லேலூயா. என் பலனே, என் துருகமே, உம்மை ஆராதிப்போம். என் அரணும் என் கோட்டையுமே உம்மை ஆராதிப்போம். என் பலனே, என் துருகமே, உம்மை ஆராதிப்போம். என் அரணும் என் கோட்டையுமே உம்மை ஆராதிப்போம், ஆராதிப்பே. இயேசுவே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓ ஹல்லேலூயா. அப்பா, எங்க நாசில சுவாசம் இருக்கிற வரைக்கும் அப்பா உம்மையே நாங்கள் ஆராதிப்போம். எங்கள் நினைவு நீங்க தான், எங்களுடைய ஏக்கம் நீங்க தான், எங்களுடைய வாஞ்சையெல்லாம் நீங்க தான் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்களுடைய வாழ்க்கையில அப்பா எங்களுடைய தேவைகளை பார்க்கிலும் அப்பா நீங்க தான் எங்களுடைய வாழ்க்கையில முழுவதுமாக அப்பா உம்மையே நாங்கள் பற்றி கொள்ளுவோம். ஓ நன்றி, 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 நன்றி. மாரா சா கரா தலா ரபரா ரிகதலா ரபா கரா தலா ரபரா. அப்பா உம்மையே நாங்கள் கண்டு கொண்டிருக்கிறோம். ஓ, இருள் இருக்கிறதான ஜனங்கள் யாவும் வெளிச்சத்தை கண்டார்கள் என்ற வார்த்தையின்படி எங்களுடைய வாழ்க்கையில ஓ இருளான காரியங்கள் எல்லாவற்றையும் நீக்கி எங்களுக்குள்ள வெளிச்சமாய் வந்தவர் நீர் ஒருவர் தான் ஐயா. மாரா காதா ரபா ரா காதா. எத்தனை பேர் சொல்ல முடியும்? ஓ, எங்களுடைய வாழ்க்கையில ஆமா ஆண்டவரே, ஆமா ஆண்டவரே. ஓ, இன்னுமாக இன்னுமாக எங்களுக்குள்ள பலனை உண்டு பண்ணுகிறவர், ஓ எங்களுக்குள்ள வெளிச்சமாய் இருக்கிறவர், ஓ நீங்க தான் ஆண்டவரே. நன்றி ஆவியானவரே. Thank you அப்பா. என் தாயும் என் தகப்பனும் என் ஜீவனும் நீரே, என்னை தாங்கும் என் சொந்தமும் என் நண்பரும் நீரே. தாயும் என் தகப்பனும் என் ஜீவனும் நீரே, என்னை தாங்கும் என் சொந்தமும் என் நண்பனும் நீரே. ஆராதிப்பேன் ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த வரியை இழுத்து பாடணும் போது என்னால தொண்டையில பாட முடியல, ஆனால் நான் விசுவாசிக்கிறேன். ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்க நாசியில சுவாசம் இருக்கிற வரைக்கும் அப்பா நாங்கள் உண்மையே ஆராதித்துக் கொண்டிருப்போம். ஆராதிப்போம், ஆராதிப்போம். இன்னுமாக அப்பா உண்மையே உயர்த்தி கொண்டே இருப்போம். இவ்வளவா எங்க மீது கண் வைத்து ஆலோசனை சொல்கிறவர் நீர் ஒருவர் தான் ஆண்டவரே. அப்பா எங்கள் தேவைகளை பார்க்கிலும் அப்பா நீங்க தான் எங்களுடைய வாழ்க்கையில நன்றி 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 நன்றி. துதிக்கு பாத்திர பாத்திர நீரே இயேசுவே, நீ பாத்திரரே. எத்தனை பேர் சொல்ல முடியும்? ஓ இருதயத்தின் ஆழத்திலிருந்து, ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பழைய வாழ்க்கையில இருந்து, ஓ ஹல்லேலூயா, நீங்க இருளின் பிள்ளைகள் அல்ல, வெளிச்சத்தின் பிள்ளைங்க. ஓ வெளிச்சத்தின் பிள்ளைகள், ஓ வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நடந்து கொள்ளுங்கள். ஓ நான் உங்களோட கூட இருக்கிறேன், நான் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உங்களை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் எங்களை வழி நடத்துகிறவர் நீர்தான் ஐயா. பாத்திர நீரே இயேசுவே, நீர் பாத்திரரே. மறுபடியும் கரங்களை உயர்த்தி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அப்பா நீங்க தான் ஆண்டவரே, நீங்க தான் ஆண்டவரே. அவரை உயர்த்த உயர்த்த நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன். ஓ அவரை உயர்த்துகிறதான எந்த ஸ்தானத்திலும் அவர் வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன்னு சொன்ன ஆண்டவர், ஓ இந்த இரவு நேரத்துல அவர் பாத்திரர், அவர் பாத்திரர், அவர் எல்லா துதிக்கும் கனத்திற்கும் மகிமைக்கும் பாத்திரர் என்று சொல்லி நீங்கள் நானும் அவரை உயர்த்த உயர்த்த உலர்ந்த எலும்புகள் உயிரடைகிறது. ஓ மாராக்கா தேலே மாராக்கா, உலர்ந்த எலும்புகள் உயிரடைகிறது. மாராதேலே மாராக்கா தலரபு பாத்திர நீரே இயேசுவே, நீர் பாத்திரரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. துதிக்கும் கனத்திற்கும் மகிமைக்கும் பாத்திரர் நீர் ஒருவர் தான் ஆண்டவரே. அப்பா வாழ்நாளெல்லாம் வாழ்நாளெல்லாம் அப்பா எங்க நாசியில சுவாசம் இருக்கிற வரைக்கும் உண்மையே ஆராதித்து போவோம் அப்பா, உண்மையே ஆராதிப்போம் ஆண்டவரே. இவ்வளவா எங்கள் மீது அன்பு கூர்ந்த தெய்வம் நீங்க ஒருவர் மாத்திரம் தான் ஆண்டவரே. Thank you Jesus, thank you Jesus. அப்பா ஹalleluya. நன்றி ஆண்டவரே. உம்முடைய கரத்துல எங்களை யாவரையும் நாங்கள் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய வார்த்தை வல்லமையாய் கிரியை செய்வதற்காய் நன்றி அப்பா. நீங்க இன்றைய நாளில நீங்க எங்களோட பேசுங்க. கர்த்தருடைய வார்த்தை ஒவ்வொருடைய இருதயத்தையும் தேற்றுவதற்காய் நன்றி. உம்முடைய கரத்துல அர்ப்பணிக்கிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஹalleluya.